போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் எண்பத்து எட்டு. கர்ணா தன்னை பயமுறுத்த முயல்வதை புரிந்து கொண்ட சமரன் அதை புறக்கணித்துவிட்டு காட்டின் அடர்ந்த பகுதியை நோக்கி ஓடினான். சமரன் ஓடுவதை பார்த்த கர்ணா அவனை ஆச்சரியமாக பார்த்தான். சமரனின் வேகம் அவன் நினைத்ததை விட அதிகமாக இருந்தது. அவனை சில நொடிகள் வியப்புடன் பார்த்தவன் பின் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சை எடுத்து விட்டான். உடனே அவனை சுற்றி ஒரு பச்சை ஆற்றல் தோன்றியது. பிறகு வேகமாக கண்களை திறந்தவன், புயல் வேகம் முதல் நிலை நுட்பம் என்று உச்சரித்தான். உடனே அவன் உடம்பிலிருந்து நிறைய பசுமையான ஆற்றல் வெளியேறத் தொடங்கியது. அவனின் கால் தரையில் அழுந்தப்பதிய அவனுடைய பாதத்தை சுற்றி ஒரு சூறாவளி காற்று வீசத் தொடங்கியது. காற்றின் வேகத்தை பயன்படுத்தி தோட்டாவின் வேகத்துடன் சமரனை நோக்கி ஓடத் தொடங்கினான் கர்ணா. ஓடிக்கொண்டிருந்த சமரன் தனக்கு பின்னால் பலத்த காற்றின் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான். கர்ணா மிக வேகமாக தன்னை பிடிக்க வருவதைக் கண்டு தொடர்ந்து ஓடினான். கர்ணாவின் வேகத்தை பார்த்தவனின் கண்கள் வியப்பில் விரிந்தது. ஆனால் நேரத்தை வீணாக்காமல் தனது மோதிரத்தில் இருந்த ஒரு வலிமையை அதிகரிக்கும் மாத்திரையை எடுத்து வேகமாக சாப்பிட்டான். சமரன் மாத்திரையை விழுங்கிய நொடியிலேயே அவனை சுற்றி சக்திகள் பரவ ஆரம்பித்தது. ஆனால் அதுவுமே கூட சற்று தாமதமாகிவிட்டது. சமரன் மாத்திரையை எடுக்க தன் வேகத்தை சற்று குறைத்ததால் கர்ணன் அவன் அருகில் நெருங்கிவிட்டான். தனக்கு நெருக்கமாக ஓடிக்கொண்டிருந்த சமரனை பார்த்த கர்ணன் கோபமாக கத்த ஆரம்பித்தான். இன்னைக்கு உன் கதையை முடிச்சிட்டு தான் நான் திரும்ப போவேன் சமரா, உன்னால முடிஞ்ச தூரம் நீ ஓடிக்கோ என்று கர்ஜித்தான். அவனின் பேச்சை கேட்ட சமரன் சற்றும் வேகத்தை குறைக்காமல் கர்ணனை கிண்டல் செய்தான். நீ ஓடி போறதா இருந்தா சொல்லு, நான் உன்னை உயிரோட விடுறேன். ஓனாய் தானே நீ, உனக்கு யாரையாவது கொலை பண்ணணும்னா உன் மகனை போய் கொல்லு, அவன் மரணத்தால வேணும்னா உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று கேலியாக சொன்ன சமரன் ஓடிக்கொண்டே கர்ணாவை தன் கையால் தாக்கினான். அவனது கையில் இருந்து பலத்த காற்று வீசியது. அது கண்களுக்கு புலப்படவில்லை. ஆனால் அந்த காற்றின் சக்தியை கர்ணா உணர்ந்து கொண்டான். உடனே சமரனின் தாக்குதலில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள நினைத்த அவன் தனது கைகளில் இருந்து மற்றொரு காற்று சக்தியை வீசினான். அது சமரனின் தாக்குதலுடன் நேரடியாக மோதியது. இரண்டு தாக்குதல்களின் மோதலினாலும் பலத்த சத்தம் எழும்பியது. மேலும் அவர்களின் காற்று சக்தியின் வேகம் சற்று தணிந்தபோது காடுகளின் சில புற்கள் எரிந்து சாம்பலாக இருந்தது. மரங்களின் கிளைகளும் கூட உடைந்து கிடந்தன. இந்த வெடிப்பையும் அதன் தாக்கத்தையும் கண்ட கர்ணன் சமரனை நோக்கி மீண்டும் கத்த ஆரம்பித்தான். நீ உண்மையிலே வலிமையானவன்தான்.
ஆனா ரொம்ப திமிர் பிடிச்சவனா இருக்கியே. உன் கர்வத்தை எல்லாம் அழிச்சிட்டு உன்னை ஒண்ணு இல்லாதவனா மாத்தி என் காலில் விழ வைக்கிறேன் என்று கத்தினான் கர்ணா. என்னதான் அவன் கத்தினாலும் கோபம் கொண்டாலும் சமரனின் தாக்குதலில் இருந்த சக்தியைக் கண்டு கர்ணாவிற்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. மேலும் இத்தகைய எதிரி தனக்கு நல்லதல்ல என்று நினைத்தவன் அவனை அழிக்க வேண்டும் என்ற ஆசையில் பேய்த்தனமாக சிரித்து சமரனை தாண்டி குதித்தான். அவனின் தாவல் சுமார் பத்து மீட்டர் நீளம் இருக்கும். இதனால் சமரனின் மிக அருகில் சென்றுவிட்ட கர்ணா அவனை தாக்கத் தொடங்கினான். ஆனால் அவனுடைய ஒவ்வொரு தாக்குதலில் இருந்தும் சமரன் தப்பித்தான். மேலும் அவன் அதற்கு மிகவும் கடினப்பட்டான். இதைக் கண்ட கர்ணா தனது வேகத்திற்கு சமரனால் ஈடு கொடுக்க முடியவில்லை என நினைத்து காடு அதிர சத்தமாக சிரித்தான். <laughs> இதோட உன் ஆட்டம் முடிஞ்சது சமரா, உன் மரணத்தை தொட தயாராயிக்க என்று சிரித்தபடி உரக்கச் சொன்னான். ஓடிக்கொண்டிருந்த சமரன் திரும்பி பார்த்தான். கர்ணன் தனக்கு மிக அருகில் இருப்பதைக் கண்டவன் அவனது வீரர்களை பார்த்தான். அவர்கள் சிறிது தூரம் தள்ளி பின்னால் வந்து கொண்டிருந்தனர். மூச்சு வாங்க ஓடிக்கொண்டிருந்த சமரனின் நெற்றியில் இருந்து வியர்வை வழிந்து கொண்டிருந்தது. ஆனாலும் நம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து ஓடிய சமரன் நக்கலாக கர்ணாவை பார்த்து, போய் உன் மகனை கொல்லு ஓனாயே என்று கத்துவிட்டு தன் முதுகில் இருந்த கருங்கல் முடிச்சை அவிழ்த்தான். அந்த கல் தரையில் விழும் முன் அதை எடுத்து தனது சேமிப்பு மோதிரத்தில் போட்டான் சமரன். அந்த கல் மோதிரத்தில் பாதுகாக்கப்பட்டவுடன் கர்ணாவை கேலியாக பார்த்த சமரன், உன் வயசு ஓய்வெடுக்க வேண்டிய வயசு, என் வயசு புலிய துரத்துற வயசு என்று கூறிவிட்டு வேகமாக ஒரு தாவு தாவினான். அதன் பிறகு அவனது வேகம் மிக அதிகமாக இருந்தது. தனக்கு முன் ஒரு நிழல் ஓடுவதை மட்டுமே கர்ணாவால் பார்க்க முடிந்தது. சமரனின் இந்த திடீர் வேகத்தை பார்த்த கர்ணா மூச்சடைத்து நின்றான். ஒரு நொடிக்கு முன் தனது நெருக்கத்தில் ஓடிக்கொண்டிருந்த சமரன் இத்தனை வேகத்தில் ஓடி தூரம் போனதை அவனால் நம்ப முடியவில்லை. இரு நட்சத்திரத்தில் திறமையானவனாக இருந்தும் அபராஜிதன் நிலையில் உள்ள ஒருவனை தன்னால் பிடிக்க முடியவில்லை என்ற விஷயம் கர்ணாவின் சுயமரியாதையை தூண்டிவிட்டது. அபராஜிதன் நிலையில் உள்ள ஒருவன் எப்படி இத்தனை வேகமாக ஓடுகிறான் என அவனுக்கு புரியவில்லை. ஆனால் அபராஜிதன்களுக்கு இது போன்ற சிறப்பு நுட்பம் ஏதாவது தெரிந்தால் இத்தனை சக்தி அடைவது சாத்தியம் என அவன் கேள்விப்பட்டுள்ளான். அதை யோசித்த அவனின் மனம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. இந்த சமரன் இந்த நுட்பத்தை அந்த குகைக்குள்ள இருந்துதான் அடைஞ்சிருக்கணும். இன்னும் இவன் வேற எதையெல்லாம் அந்த குகைக்குள்ள இருந்து திருடினான்னு தெரியலையே என்று நினைத்த கர்ணாவால் கோபத்தில் பல்லை மட்டுமே கடிக்க முடிந்தது. அவனால் சமரனின் சக்தியை நம்ப முடியவில்லை. சமரனை கொல்வதால் மட்டுமே அந்த புதையலை உரிமை கொண்டாட முடியும் என உணர்ந்தார். மேலும் அந்த பொக்கிஷத்தில் இன்னும் பல சிறப்பு வாய்ந்த நுட்பங்கள் இருக்கும் என அவர் நம்பினார். அந்த பொக்கிஷம் கிடைத்தால் ஓநாய் கூட்டம் இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாறக்கூடும் என யோசித்த கர்ணாவிற்கு சமரனை கொல்ல ஆசை அதிகரித்தது. இந்த ஆசையில் தனது வேகத்தையும் அதிகரித்த கர்ணா மற்ற வீரர்களிடமிருந்து பிரிந்து சமரனை தொடர்ந்து அடர்ந்த காட்டுக்குள் ஆழமாகச் சென்றான்.
போர் வீரர்களை விட்டு அவன் வெகு தூரம் வந்தபோது தன்னை சுற்றி அடர்ந்த மரங்களும் செடிகளும் மட்டுமே இருப்பதை பார்த்தான் கர்ணா. காடுகளின் சாதாரண ஒளி கூட இந்த பகுதியில் அனுமதிக்கப்படவில்லை. நிசப்தத்தை உணர்ந்த கர்ணா தனது வேகத்தை அதிகப்படுத்தினான். ஆனால் திடீரென ஒரு வலுவான காற்று அவனை நோக்கி வருவதை உணர்ந்து கொண்டவன் வேகமாக தனது வாளை எடுத்து சக்திகளை திரட்டினான். திரட்டிய சக்திகள் ஒன்று சேர்ந்தவுடன் தனது வாளை நேரடியாக வீசி காற்றை கிழித்து தாக்குதலை தொடங்கினான். அவனது தாக்குதலின் வேகத்தில் சுறுசுறுப்பான ஏதோ ஒன்றுடன் மோதியதைப் போல ஒரு விசித்திரமான ஒலி கேட்டது. மேலும் வாளின் அடியிலும் ஏதோ ஒன்று இறந்து தொங்கியது. கர்ணா அதை கவனித்து பார்த்தான். பிறகுதான் அது முதல் நிலை மந்திர விலங்கு, பயமுறுத்தும் எலி என அவனுக்கு புரிந்தது. கர்ணா தனது வாளை வெறுப்புடன் உதற அந்த வாளின் கூர்மையில் எலியின் உடல் இரண்டு துண்டுகளாக வெட்டப்பட்டு தூரத்தில் சென்று விழுந்தது. அதே நேரம் ஒரு நிழல் அவனை தாண்டி வேகமாக ஓடுவதை கர்ணா கவனித்தான். அந்த நிழல் சமரனின் நிழல் என்பதை புரிந்து கொண்ட கர்ணா வேகமாக ஓடத் தொடங்கினான். ஆனால் திடீரென பத்து பனிரெண்டு கொடூரமான எலிகள் மரங்களிலிருந்து குதித்து அவனை தாக்கின. இந்த எலிகளின் தாக்குதலை பார்த்த கர்ணா சற்று கோபம் கொண்டான். இந்த சிறிய விலங்குகள் அவனிடம் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தப் போவதில்லை. ஆனால் அதை சமாளிக்க அவனுக்கு சிறிது நேரம் எடுக்கும். அதற்குள் சமரன் முன்னே வேகமாக சென்று விடுவான். இதை நினைத்த கர்ணாவின் தலை கோபத்தால் வெடிப்பது போல இருந்தது. அவன் திரும்பி பின்னால் வரும் போர் வீரர்களை பார்த்தான். அனைத்து வீரர்களும் தங்கள் தலைவரின் முன் இத்தனை எலிகள் இருப்பதைக் கண்டு வேகமாக ஓடி வந்து அவற்றை தாக்கினர். அனைத்து எலிகளையும் தங்கள் வாள்களைக் கொண்டு கொல்லத் தொடங்கினர். வீரர்கள் எலியை சமாளிக்க சமரனை நோக்கி ஓடத் தொடங்கினான் கர்ணா. அதே நேரம் மற்றொரு எலி அவனை நோக்கி குதித்தது. இதை பார்த்த கர்ணா கோபமாக போர் வீரர்களிடம் கத்தத் தொடங்கினான். எதுக்கு சும்மா என் முகத்தையே பார்த்துட்டு நிக்கிறீங்க? போய் அந்த பையனை புடிங்க, அவன் இன்னைக்கு எனக்கு கண்டிப்பா வேணும் என்று கர்ணா கத்த மீண்டும் போர் வீரர்கள் அனைவரும் சமரனை நோக்கி ஓடினர். வழக்கமாக அமைதியாக இருக்கும் இந்த பிரதான பகுதி சமரன் மற்றும் மற்ற வீரர்களினால் எலி பூனை விளையாடும் போர்க்களமாக மாறியது. சமரன் சற்றும் யோசிக்காமல் அந்த பகுதியில் வாழும் விலங்குகளை தனது விளையாட்டின் ஒரு பகுதியாக மாற்றிக் கொண்டிருந்தான். அதனால் அவனை பிடிக்க வந்த வீரர்கள் பலர் மாய மிருகங்களின் தாக்குதலுக்கு பலியாகினர். மதியத்திற்கு மேலும் இந்த எலிப்பூனை ஆட்டம் தொடர சில வீரர்கள் கடைசியில் சோர்ந்து போய் திரும்பி சென்றனர். வீரர்களின் எண்ணிக்கை படிப்படியாக குறையத் தொடங்கியது. இப்போது அங்கு அதிகபட்சமாக ஓநாய்க்குழுவை சேர்ந்த வீரர்கள் மட்டுமே சமரனை பின்தொடர்ந்தனர். அவர்கள் இரண்டாம் நிலை நுட்பத்தை பெற கனவு காணும் சாதாரண வீரர்கள். அதனால் சமரன் மீது சற்றும் இரக்கம் காட்டாமல் அவனை தொடர்ந்து விரட்டிக் கொண்டிருந்தனர். நேரம் வேகமாக ஓட சமரன் தனது தலையை தூக்கி வானத்தை பார்த்தான். அங்கே நிலவு தெரிந்தது.
சமரனுக்கு சட்டென வந்த சிரிப்பை அடக்க முடியவில்லை. ஒரு நாள் முழுவதும் தன்னை தேடி இப்படி அலைகின்றனரே என சிரித்தான். ஆனாலும் இத்தனை உக்கிரமாக இவர்கள் தன்னை தேடி அலைவர் என சமரன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. வீரர்கள் அனைவருமே மிகச் சோர்வாக இருந்தனர். ஆனால் அவர்கள் தங்கள் தலைவனின் உத்தரவை மீற விரும்பவில்லை. அதனால் சமரனை பின்தொடர்ந்து ஓடினர். அப்போது திடீரென ஒரு போர் வீரன் விசித்திரமான தோற்றமுடைய மரங்களை பார்த்தான். அதனால் அவன் மனதில் பயம் உண்டானது. இப்போ நாமளும் காட்டோட முக்கியமான ஆபத்து பகுதிக்கு போக போறோமா? ஒருவேளை அந்த மாய விலங்குகள் பார்த்தா அவனோட கதி என்ன ஆகும்னு அவனுக்கு பயம் இல்லையா? அவ சாகிறது இல்லாம நம்மளையும் சேர்த்து சாகடிக்க போறான் என்று பயத்துடன் கூறினான் ஒரு வீரன். உடனே அவன் பின்னிருந்து ஒரு உரத்த குரல் கேட்டது. ஒருவேளை நீ காட்டுக்குள்ள போனா மரணத்துக்கான வாய்ப்பு தான் உனக்கு இருக்கும். ஆனா போகலன்னா உன் மரணம் என் கையில நிச்சயமாயிடும். இதுக்கு மேல நீ தான் முடிவு பண்ணணும் என்றான் கர்ணா. அவனின் குரலை கேட்ட வீரன் அச்சத்துடன் முன்னேறினான். மேலும் அன்று முழுவதும் சமரன் தன் கண்முன் மாறி மாறி தொடர்ந்து செல்வதை பார்த்த கர்ணா மிகவும் கோபமாக இருந்தான். மேலும் இந்த ஆபத்தான பிரதேசத்தில் வரவிருக்கும் ஆபத்தை எண்ணியும் அவன் பயந்தான். தனிமையில் இருந்தால் வலிமை மிக்க விலங்குகளை கண்டவுடன் அவன் எங்கோ மறைந்திருப்பான். ஆனால் தன்னுடன் பல வீரர்கள் இருக்கும் பொழுது அவனால் அவ்வாறு மறைய முடியவில்லை. ஒருவேளை அப்படி மறைந்தால் மற்ற போர் வீரர்களின் முன்னால் அவனது மரியாதை மண்ணோடு மண்ணாகிவிடும். அதை கர்ணா எவ்விதத்திலும் விரும்பவில்லை. அதனால் பயத்தில் துடித்த இதயத்தை சமாதானம் செய்து கொண்டு அடர்ந்த காட்டுக்குள் காட்டின் ஆபத்தான பகுதிக்குள் முன்னேறி சென்றான். அந்த பகுதிக்குள் நடக்க ஆரம்பித்தவுடனே தூரத்தில் சமரனின் நிழலை கண்டான் கர்ணா. அந்த நிழலை தான் அவன் அன்றைய நாள் முழுவதும் துரத்தினான். நிழல் செல்லும் திசை பார்த்த கர்ணாவின் முகத்தில் பெரிய புன்னகை ஒன்று தோன்றியது. சிறிது புன்னகையுடன் அவன் முன்னே நகர்ந்தான். நிழலாக ஓடிக்கொண்டிருந்த சமரனும் அப்போதுதான் அவனுக்கு முன்னால் ஒரு பெரிய பள்ளம் இருப்பதைக் கண்டான். அது மரணத்தின் படுகுழி என்று அழைக்கப்படும். அந்த இடத்தை பார்த்த கர்ணாவின் புன்னகை பெரியதாக மாறியது. <laughs> மரண படுகுழி சமரா, இனி நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சு எங்க ஓடுவ? இந்த பக்கம் ஓநாய் நாங்க இருக்கோம், அந்த பக்கம் மரணத்தோட படுகுழி இருக்கு. எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போற என்று வன்மமாக கேட்டு சிரித்தான் கர்ணா. அவனின் பார்வை தனக்கு பின்னால் நின்றிருந்த வீரர்களிடம் விழுந்தது. வீரர்களும் முன்னே நின்றிருந்த சமரனை அரைவட்டத்தில் சுற்றி வளைத்தனர். சமரனுக்கு பின்னால் இருந்த பள்ளத்தினால் அவனால் அந்த புறம் ஓட முடியாது என புரிந்து கொண்ட வீரர்கள் அனைவரும் சமரனை தங்கள் வாள்களால் தாக்க தயாராகினர். மேலும் சமரனும் இப்பொழுது அவனது சக்தியை பயன்படுத்த முடியாது என புரிந்து கொண்டான். அவன் தனக்கு பின்னால் இருந்த பள்ளத்தை பார்த்தான். அதை யார் பார்த்தாலும் அவர்களின் தலை சுற்றும் என புரிந்தது. சுற்றிலும் இருள் சூழ்ந்து விட்டதால் பள்ளத்துக்குள் கற்கள் இருக்கிறதா மரங்கள் இருக்கிறதா என அவனால் தெளிவாக பார்க்க முடியவில்லை. மேலும் கீழே பார்த்தால் அடர்ந்த இருள் மட்டுமே அவன் கண்களுக்கு தெரிந்தது. அதனால் அவன் மனதில் ஒரு விசித்திரமான பயம் உருவானது. இப்படி வந்து மாட்டிக்கொள்வோம் என்பதை சமரன் நினைத்தே பார்க்கவில்லை. சமரா, நீ குகையிலிருந்து எடுத்த பொக்கிஷத்தை என்கிட்ட அமைதியா ஒப்படைச்சிடு. அப்போ உனக்கு எந்த வேதனையான மரணத்தையும் நாங்க தரமாட்டோம் என்று கேலியாக சொன்னான் கர்ணா. சமரன் சற்று கலக்கத்துடன் கர்ணாவை பார்த்தான். பின் அவனை சுற்றி நின்ற வீரர்களையும் அவர்களின் கையில் இருந்த வாளையும் பார்த்தவன் சட்டென்று யோசித்து ஒரு திட்டம் தீட்டினான். சிரிப்புடன் கர்ணாவை பார்த்தவன், நான் உனக்கு புதையல் தரணுமா? சரி, நான் உனக்கு புதையலை கொடுத்தா உன் கூட்டத்தில் இல்லாம இத்தனை பேர் என்னை பின்தொடர்ந்து உனக்கு உதவுனாங்களே, அந்த போர் வீரர்களுக்கு என்ன கிடைக்கும்? அவங்களுக்கும் அந்த புதையல்ல நீ சமமான உரிமை கொடுப்பியா என்று நக்கலாக கேட்டான் சமரன். அவனின் வார்த்தைகளை கேட்ட வீரர்கள் அருகில் நின்றவர்களை கலக்கத்துடன் பார்த்தனர். மேலும் அவர்கள் சமரனை இன்று முழுவதும் பின்தொடர்ந்தனர். ஆனால் புதையலால் ஓநாய் கூட்டத்தினர் மட்டும் பயனடைவதை அவர்கள் விரும்பவில்லை. அவர்களின் முகத்தை பார்த்த கர்ணா சமரனின் தந்திரத்தை புரிந்து கொண்டான். இந்த சந்தர்ப்பத்தின் மூலம் அவர்களது வீரர்களுக்கு இடையே சண்டை மூட்டிவிட சமரன் முயற்சிப்பதை கவனித்த கர்ணா வீரர்களிடம் சத்தமாக பேச ஆரம்பித்தான். உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், இந்த சமரன் எங்க ஓநாய் கூட்டத்தோட பல வீரர்களை கொன்னு இருக்கான். அது மட்டும் இல்ல, எங்களோட சக்தி வாய்ந்த மூன்றாவது வீரனான வேதாந்தையும் இவன் கொன்னு இருக்கான். அதனால இவன் உயிரை எடுக்க வேண்டியது எங்களோட கடமை. புதையலை பொறுத்தவரை அந்த புதையல் என் மகனால கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால இந்த பையன் இறந்த பிறகு அந்த புதையல் எங்களுக்கு தான் சொந்தம். ஆனா நிச்சயம் உங்க உதவிக்கான சன்மானத்தை நான் கொடுப்பேன் என்று கர்ணா வாக்களித்தான். கர்ணா சமரனை கொன்றுவிட்டு தங்களை ஏமாற்றுவான் என்று மற்ற போர் வீரர்கள் யோசித்தனர். அவர்களுக்கு கர்ணாவின் இந்த பேச்சு சந்தேகத்தை அதிகரித்தது. அது அவர்களின் பார்வையில் வெளிப்பட அதை புரிந்து கொண்ட கர்ணாவும் உடனடியாக தன் குழுவின் வீரர்களிடம் கண்காட்டினான். தாமதிக்காமல் அவர்கள் மற்ற வீரர்களிடம் தங்கள் வாளை காட்டி மிரட்டத் தொடங்கினர். அப்போதுதான் மற்ற போர் வீரர்கள் ஓநாய் கூட்டத்தின் வீரர்களை விட தாங்கள் குறைவான எண்ணிக்கையில் இருப்பதை கண்டுகொண்டனர். அவர்களின் இதயம் பயத்தில் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. மொத்த கட்டுப்பாடும் கர்ணாவின் கீழ் வந்ததும் ஓநாய் வீரர்கள் சமரனை நோக்கி திரும்பி வாளை பிடித்தபடி முன்னேறினர். அவர்களை பார்த்து கொண்டிருந்த சமரன் பயந்து ஒரு அடி பின்வாங்கினான். அதில் அங்கு தரையில் இருந்த கற்களும் மணல்களும் பள்ளத்தை நோக்கி நேராக உருண்டு கீழே விழுந்தன. இதனால் பயந்தவன் அங்கிருந்து தப்பிக்க வழி தேடினான். இதைக் கண்ட கர்ணா கர்வமாக சிரித்தான். <laughs> உன் விளையாட்டு முடிஞ்சது சமரா. வலி இல்லாத மரணம் உனக்கு வேணும்னா அந்த புதையலை என்கிட்ட ஒப்படைச்சிடு என்று மிரட்டலுடன் சமரனை நெருங்கினான்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.